சுவிசேஷம் நம்ம மேல விழுந்த கடமையா இருக்குது. சுவிசேஷம் நம்ம மேல விழுந்த கடனா இருக்கிறது. சுவிசேஷ நிமித்தம் ஆமா நான் எல்லாருக்கும் அடிமையா இருக்கிறேன். சுவிசேஷம் எல்லாருக்கும் எல்லாமே ஆனேன். சுவிசேஷம் நான் சுவிசேஷம் குறித்து நான் உடன் பங்காளியா இருக்கிறேன். சுவிசேஷம் அறிவிப்பது கர்த்தருடைய சித்தத்தை கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது அது ஒரு ஓட்ட பந்தயமா இருக்கிறது. அதனால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பு பண்ணேன். நம்மளுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு அழைப்பு இருக்கிறது. ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு கிறிஸ்துவ சுவிசேஷத்துல ஆமென் அவருடைய தேவனுடைய ஊழியத்துல ஒவ்வொரு அழைப்பும் திட்டமும் நோக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை அறிந்து எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதற்காக நம்ம ஆசையாக தொடர வேண்டும். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. நாம் என்ன பண்ணணும்? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் இலக்கை நோக்கி தொடர்கிறேன், ஓடுகிறேன். அல்லேலூயா. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு இருந்து வாசிக்கலாம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து பிரசங்கித்துவந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கிக்கா இருந்தால் எனக்கு ஐயோ. ஆமென். இப்ப சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடனும் கடமையா இருக்கிறது என்று சொல்ற பாருங்க. சுவிசேஷம் என்பது நம் மேல் விழுந்த ஏசப்பா பற்றி அவருடைய அன்பை மற்றவர்களை அறிவிப்பதற்கு, அவருடைய சிலுவை பாடுகளை மற்றவர்களை அறிவிப்பதற்கு, ரட்சிப்பின் வழியை மற்றவர்களுக்கு காண்பிப்பது நம்மேல் விழுந்த ஒவ்வொருக்கும் நம்மேல் விழுந்த கடனும் கடமையா இருக்கிறது. மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஊழியத்திற்காக அதை விட்டுட்டேன், இதை விட்டுட்டேன், அது வந்துட்டேன், இது வந்துட்டேன் அப்படி சொல்லி நம் பெருமை பாராட்டுவதை காட்டிலும் சுவிசேஷம் என்பது நம் மேல் விழுந்த கடமையாகவே இருக்கிறது. அப்போஸ்தலன் பவுல் பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்துல சொல்லுவாரு, லாபமான அனைத்துமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். ஆமென். அவரு அவருடைய அவருடைய கோத்திரம், அவர் அவர் பரிசேயன், அவர் பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்தவன், அவர் பரிசேயன், நியாயப்பிரமாணத்தை கரைச்சி குளிச்சவர், உண்மை நியாயப்பிரமாணத்தின் வைராக்கியமாக இருக்கிறவர். இருந்தாலும் லாபமான அனைத்துமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை அடைந்து கொள்ளும்படி என்னுடைய ஓட்டத்தை ஆசையாக தொடர்கிறேன். பரம அறம் அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி ஓடுகிறேன் என்றெல்லாம் அங்க பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்துல அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் என்னதான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாலும் அது நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். என்னுடைய படிப்பை மேன்மை பாராட்ட மாட்டேன், என்னுடைய பொருளாதாரத்தை மேன்மை பாராட்ட மாட்டேன், என்னுடைய முன்னோர்கள், என் சந்ததி எப்படிப்பட்டது என்று நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். கிறிஸ்துவின் சுவிசேஷம் மற்றவர்களுக்கு அறிவிப்பது என் மேல் இந்த கடமையா இருக்கிறது. கடனியா கடமை கடனும் கடமையாக இருக்கிறது. நான் எப்படி எப்படி பாடுபட்டாலும் பரவாயில்ல, அவர் சுவிசேஷம் அறிவிப்பது என்னுடைய கடனா இருக்கிறது என்று, கடமையா இருக்கிறது என்று அங்க சொல்லுகிறத பார்க்கும். ஒருவேளை நம்ம நீங்கள் நானும் சுவிசேஷம் அறிவிக்கவில்லை என்றால் நமக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. அது சொல்லினவர் முதல் சொல்லினவர் பதினேழு வசனம் தொடர்ந்து வாசிக்கிறேன். நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. அதாவது எது செய்தால்? சுவிசேஷம் அறிவித்தால் எனக்கு பலன் உண்டு. உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரக உத்தியோகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறதே. சுவிசேஷம் நம்ம எப்படி செய்ய வேண்டும்? உற்சாகமாக சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். சுவிசேஷம் என்பது ஒரு விதையை போல இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல உற்சாகமாக சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். உற்சாகமாக விதைக்கிறவர்கள் தேவன் பிரியமா இருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமாக தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், உற்சாகமாக தேவனுடைய காரியத்தை செய்கிறவர்கள், உற்சாகமாக ஆராதனை செய்கிறவர்கள், உற்சாகமாக பிரசங்கம் பண்ணுகிறவர்கள், உற்சாகமாக தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்கள், அவர்களுக்கு தேவன் பிரியமா இருக்கிறார். அவர்களுக்கு தான் பலன் உண்டு. ஏதோ கடமைக்கு நம்ம இருந்த கடமை ஏதோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அதிகாலையில் தேடணும், அதிகாலையில் தேடணும். அதிகாலை தேடி கண்டடைவோம்னா கண்டடைவோம். எல்லாருக்காக ஜெபிக்கணும்னா ஜெபிக்கணும். இது நம்ம மேல வந்த கடனும் கடமையா இருக்கிறது. அது எப்படி செய்ய வேண்டும்? நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரக உத்தியோகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வசனம். ஆதலால் எனக்கு பலன் என்ன? நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில் அதை பற்றி எனக்கு உண்டாயிருக்கிற அதிகாரத்தை முற்றிலும் செலுத்தாமல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன். எப்படியாவது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. அவர் அவருடைய கண்மலை மேல் கட்டப்பட்ட சபையாக இருக்க வேண்டும். கண்மலை மேல் கட்டப்பட்ட நம்ம வீடாக இருக்க வேண்டும். கண்மலை மேல் கட்டப்பட்ட நம்ம குடும்பமாக இருக்க வேண்டும். கண்மலை மேல் கிறிஸ்து மேல் கட்டப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பொருளாதாரமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமென். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பது எனக்கு பலன். இவர் அப்போஸ்தலர் பவுல் அப்போஸ்தலர். அதனால போற கிராமங்கள் தோறும் அநேக பட்டணங்கள் தோறும் போறாரு, சபைகளை ஸ்தாபிக்கிறாரு. அப்போஸ்தலர் ஊழியம் செய்கிறவர்கள் எல்லா வகையான ஊழியத்தை செய்வார்கள். தீர்க்க தரிசன ஊழியம் செய்வார்கள், மேய்ப்பர்கள் ஊழியம் செய்வார்கள், போதகர்கள் ஊழியம் செய்வார்கள், சுவிசேஷம் ஊழியர்கள் செய்வார்கள். ஐந்து வகையான ஊழியத்தை உள்ளடக்கியதான் அப்போஸ்தலர் ஊழியம். அல்லேலூயா. அதான் அவர் சொல்றாரு, ஆமென். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பது எனக்கு பலன். நான் ஒருவனுக்கும் அடிமைப்பட்டோம் அடிமைப்படாதவனாய் இருந்தோம். பத்தொன்பது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன்.
நான் ஒருவனுக்கு அடிமைப்பட்டது கிடையாது, ஒருவனுக்கு நான் கடன் கொடுத்து கடன் வாங்கினது கிடையாது, ஒருவனுக்கு அடிமையா இல்லை. ஆனா சுவிசேஷ நிமித்தம் நான் அடிமையா இருக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பு மற்றவர்கள் அறி அறிவிப்பதற்கு நான் அடிமையா இருக்கிறேன். சுவிசேஷம் என்பது நம்ம மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷம் என்பது நம்ம மேல் விழுந்த கடனா இருக்கிறது. சுவிசேஷம் மற்றவர்கள் அறிவிப்பது இயன்ற மற்றும் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா. நான் ஒருவனுக்கும் அடிமைப்படாதனா இருந்தும் சுவிசேஷ நிமித்தம் நான் அடிமைப்பட்டு இருக்கிறேன் என்று அப்போஸ்தலன் பவுல் அங்க சொல்லுகிறார். நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதனா இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். என்ன மாதிரியான அடிமை என்று நீங்கள் தொடர்ந்து வாசனம் வந்தால் உங்களுக்கு தெளிவாக புரியும். இருபதாம் வசனம், யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதனைப் போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலமானேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனே போலமானேன். இப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாயிராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளவனாயிருக்கிறேன். பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனரை போல ஆனேன். எப்படியாகிலும் சிலர் ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். எப்படியாவது ரட்சிக்கப்படும்படிக்கு, திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். யூதருக்கு யூதரானேன், கிரேக்கருக்கு கிரேக்கரானேன், படித்தவர்களுக்கு படித்தவன் போல ஆனேன், நியாயப்பிரமாணம் உள்ளவர்கள் நியாயப்பிரமாணம் உள்ளவர்களை பானானேன், புறஜாதர்களுக்கு புறஜாதி ஆனேன். என்ன சொல்றாரு? மற்றவர்களை போல பாவத்தில் போய் மூழ்கி இல்லை, அந்த காரம் சொல்லல. என்ன சொல்றாரு? படிச்ச ஜனங்களுக்கு அவர்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். படிக்காத ஒண்ணுமே புரியாத மக்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். நல்லா படிச்சவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்ற மாதிரி படிக்காத ஜனங்களுக்கு, எழுத்தறிவு புரியாத ஜனங்களுக்கு அவர்களுக்கு அந்த ஸ்டைல்ல போய் சொன்னா அவங்களுக்கு புரியாது. அல்லேலூயா, ஆமென். இப்ப தரித்திர ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு பண்ணி ஒன் ஹவர் பிரசங்கம் பண்ணா அவருக்கு புரியாது. அவருக்கு என்ன வறுமை, தரித்திரம், கஷ்டம், சாப்பாடு, பசி, பட்டினி. அவருக்கு தேவை ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தலாம். இதுதான் எல்லாருக்கும் எல்லாமே ஆணை. அல்லேலூயா. ஒரு வியாதியா உள்ளவர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு தேவனுடைய அன்பு காட்டுதா? இல்ல இல்ல. நாம் ஜெபம் பண்ணும்போது சகல வியாதிகள் குணமாக்கும் பொழுது, கேன்சர் வியாதியெல்லாம் கேன்சல் ஆகும் பொழுது அது நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். அப்படி கர்த்தருடைய அபிஷேகத்தை வல்லமையினால அங்க அனுப்பி அங்க சகல வியாதிகளை குணமாக்கும் போது அது சுவிசேஷம் அறிவிக்கிறோம். அப்ப எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். நியாய பிரமாணம் இல்லாதவர்களுக்கு நியாய பிரமாணம் போலானேன். எல்லாரும் ஆதாயப்படுத்த முடியும். யூதருக்கு யூதரை போலவும், நியாய பிரமாணம் உள்ள மக்களுக்கு நியாய பிரமாணத்தை போலவும், ஆமென், புறஜாதியர் மக்களுக்கு புறஜாதியர் போலவும், பலவீனர்களுக்கு பலவீனர் போலவும், பலவானுக்கு பலவான போலவும் எல்லாரும் ஆதாயப்படுத்த முடியும். எல்லாரும் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளும்படிக்கு எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். அல்லேலூயா. ஒரு சிலர் பார்ச்சுன்னா ஒரு ஒரு கொம்பு பிடிச்சானா புளியங்கொம்பு போதான் இருப்பாங்க. நான் இதை பண்ணா இப்படித்தான் பண்ணுவேன், நான் இப்படி செஞ்சா அப்படிதான் பண்ணுவேன் அப்படிலாம் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஊழியத்துல நாம் வளைந்து கொண்டு வளைந்து கொடுத்து போக வேண்டும். இவர்களுக்கு எல்லாரும் ஒரே விசுவாச உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒரு சிலர் ஒரு விசுவாசம் உடையவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் ஒரு குடும்பத்தின் பேக்ரவுண்ட்ல வந்து இருப்பார்கள். ஒவ்வொரு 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 குடும்பத்திலிருந்து ஒரு ஒரு காரியத்தோடு வருவார்கள். அவர்கள் கேட்ட மாதிரி கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய அன்பை நாம் சொல்ல பழகி கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதான் தான் அவர் சொல்றாரு, எல்லாரும் திரளான ஜனங்கள் ரட்சிக்கும்படிக்கு ஆமென் நான் என்னைத்தானே அடிமையாக்கினேன். ஆமென், ஆமென். எப்படியாகிலும் சிலர் ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆகினேன். அல்லேலூயா. ஆமென். ஒரு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமுதாயத்துக்கு மாத்திரமே சுவிசேஷம் அறிவிப்பார்கள். ஒரு சில ஜாதி அவங்க சமுதாயத்தின் ஒரு ஒரு சில ஜாதியருக்கு மாத்திரமே என்ன பண்ணுவாங்க, சுவிசேஷம் அறிவிப்பார்கள். எல்லாருக்கும் நம்ம அறிவிக்க பழக வேண்டும். எல்லாருக்கும் நம்ம சொல்ல பழக வேண்டும். அல்லேலூயா. கிரு கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் கிடையாது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாருக்கும் ஒரே ரட்சிப்பு வழி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து அவர் ரத்தத்தினாலும் எல்லா மனிதர் மனித குலத்துக்கே மீட்பும் மனித குலத்துக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக தான் அவர் நம்மளுக்கு மரித்திருக்கிறார். எப்படியாகிலும் எல்லாரும் ரட்சிக்கப்படும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். அவர் ஊழியத்தின் அனுபவத்தை சொல்றாரு, நான் சொந்த செலவு செய்து நான் ஊழியம் செய்கிறேன். ஆமென். நான் மற்ற நான் ஆசிரியர் ஊழியம் செய்தோம், சுவிசேஷத்தினால சுவிசேஷத்தினால எனக்கு நான் சாப்பிட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டு இருந்தோம். அப்படி ஒன்றில நான் அனுபவிக்காமல் கர்த்தருக்கு என்று எல்லாவற்றையும் நான் குப்பையாக விட்டுட்டு ஓடுகிறேன் என்று ஒரு வைராக்கியத்தோடு, ஒரு தாகத்தோடு, ஒரு ஏக்கத்தோடு ஊழியத்தை செய்கிறத நான் பார்க்கிறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு காரியங்கள் மற்றவர்கள் புகழ்வார்கள், மக்கள் மற்றவர்கள் நம்ம தலையில் தூக்கி வைத்துக் கொள்வார்கள் என்று அவர்கள் அவர் ஊழியம் செய்யாமல், கிறிஸ்துவின் சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது, கடனா இருக்கிறது. நாம் கிறிஸ்துவில நம் ஊழியத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையில நாம் பங்கு பெறுகிறோம். ஒரு சிலர் ஜெபிக்கிற பாரத்தோடு இருப்பார்கள், ஒரு சிலர் சமையல் செய்வார்கள், ஒரு சிலர் மற்றவர்கள் அன்பு காட்டுவார்கள், ஒரு சிலர் ஜபத்துல தாங்குவார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தாளந்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த தாளந்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அந்த ஓட்டத்தில் ஓடுங்கள். ஆமென். நீங்கள் அந்த அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வாசிக்கிற பாருங்க, இருபத்தி மூணாம் வசனம் நல்லா இருக்கும். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியாக இருக்கும்படிக்கு அதை நிமித்தமே அப்படி செய்கிறேன். சுவிசேஷ நிமித்தம் உடன் பங்காளியா இருக்கிறேன். சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷம் நம்ம மேல் விழுந்த கடனா இருக்கிறது. சுவிசேஷம் நம்ம இயன்ற மட்டும் காண்பிக்க வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமே ஆனேன். ஆமென். ஒருவனுக்கும் ஆமென் நாம் அடிமைப்பட்டனா இருந்தோம், சுவிசேஷ நிமித்தம் அடிமைப்பட்டிருக்கோம். எல்லாருக்கும் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கு அறிவிக்கப்படும் என்பதுதான் முடிவு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க மூலியமாக, என் மூலியமாக தான் சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சிலர் டிராக்ஸ் கொடுத்து ஆமென் நீங்க சுவிசேஷம் அறிவிக்கலாம், மற்றவர்களை அன்பு காட்டி அறிவிக்கலாம். மற்றவர்கள் தேவையோடு இருக்கும்போது கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்தலாம். மற்றவர்கள் ஜெபத்தில் தாங்கலாம். ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் நம்ம ஜெபம் பண்ணலாம். அவர் பலவீனத்திலே தாங்கும் பொழுதுதான் நம் சுவிசேஷம் பரிபூர்ணம் அடைகிறது. சுவிசேஷத்தினால் உடன் பங்காளியா இருக்கும்படிக்கு அதை நிமித்தமே இப்படி செய்கிறேன். பந்தி ஒவ்வொரு ஒரு உதாரணம் சொல்லுவார் பாருங்க. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஏதோ கடமைக்கு ஓடாதீங்க. ஏதோ பாஸ்டர் சொல்லிட்டாரு, பாஸ்டர் பார்வைக்கு ஏதோ மனிதர்கள் பார்க்கிறார் என்று, மனிதர்கள் நம்மளை மிச்சிக் கொள்வார்கள் என்று, மனிதர்கள் நம்மளை மேன்மை பாராட்டார்கள் என்று கர்த்தருக்கென்று எந்த ஒரு காரியத்தை செய்யாமல், அல்லேலூயா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் தான் நிறைய காணிக்கை தரேன், நான் தான் நல்லா விதைக்கிறேன், நான் தான் என்ன இந்த ஊழியத்தில் நான் தான் பெஸ்டா நான் விதைக்கிறேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் தான் ஜெபிக்கிறேன், நான் என்னுடைய முழங்கால் தான் இந்த ஊழியத்தில் இருக்குது. நம்மளுடைய முழங்கால நம்மளுடைய ஜெபம் எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அதை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. மேன்மை பாராட்டுகிறவன் கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். அல்லேலூயா. பந்தய சாலைகளில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறிவீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அல்லேலூயா. சுவிசேஷம் அறிவிக்கிறீர்கள் நீங்களும் நானும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். இச்சை அடக்கத்தோடு இருக்க வேண்டும். இச்சை ஆமென். கிறிஸ்துவின் பிள்ளைகளாக கிறிஸ்துவின் நம்ம நம்ம மற்றவர்கள் சுவிசேஷம் அறிவிப்பதை பார்க்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையை சுவிசேஷமாக மாறப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாட்சி சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை ஒரு சாட்சி நிறைந்த வாழ்க்கையா, கிறிஸ்துவின் சாட்சி நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்ம பிள்ளைகளை கிறிஸ்துவின் சாட்சி நிறைந்த பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். நம்மளுடைய குடும்பம் கிறிஸ்துவின் சாட்சி நிறைந்த பிள்ளைகளாக குடும்பமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய ஊழியம், நம்மளுடைய சபையில் இருக்கிற மக்கள், இந்த சபையில் போகிறவர்கள் அவர்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் அவருடைய சாட்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் மற்றவர்கள் மூலியமாக நம்ம சொல்லத்தக்கதான வாழ்க்கையை நம்ம ஓட வேண்டும், வாழ வேண்டும். அல்லேலூயா. பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாரும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெருகும்படிக்கு பெரும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமும் அழிவில்லாத ஜி- கிரீடத்தை பெருகும்படிக்கு பெரு- ஆ, கிரீடத்தை பெரும்படிக்கு அப்படி செய்கிறோம். அல்லேலூயா. ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓரானா first prize, second prize, third prize கொடுப்பாங்க அல்லவா? அது போலதான் நாமும் ஒரு ஓட்டத்தை ஓடுகிறோம். நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து காத்து கொண்டேன், இது முதல் எனக்காக ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்லுவார் கடைசி காலத்துல. நீங்களும் நானும் ஒரு ஓட்டப்பட்ட பந்தயத்தை ஓடுகிறோம். அது ஒழுங்காய் ஓடுவோம். ஆமென். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஓடுவோம், சுவிசேஷ அறிவிப்போம், அநேக திரளான ஜனங்கள் நாம் ஆதாயப்படுத்துவோம். அல்லேலூயா. அவர்களோ ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் அழிவுள்ள கிரீடத்தான் பெறுவார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அழிவில்லாத ஜீவ கிரீடம் இருக்கிறது என்று ஒரு நாள் மறந்து விடாதீர்கள். சுவிசேஷம் நம்ம மேல வந்த கடமையா இருக்குது. சுவிசேஷம் நம்ம மேல வந்த கடனா இருக்கிறது. சுவிசேஷ நிமித்தம் ஆமா நான் எல்லாருக்கும் அடிமையா இருக்கிறேன். சுவிசேஷம் எல்லாருக்கும் எல்லாமே ஆனேன். சுவிசேஷம் நான் சுவிசேஷம் குறித்து நான் உடன் பங்காளியா இருக்கிறேன். சுவிசேஷம் அறிவிப்பது கர்த்தருடைய சித்தத்தை, கர்த்தருடைய செ- ஊழியத்தை செய்வது அது ஒரு ஓட்ட பந்தயமா இருக்கிறது. ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பு பண்ணேன்.
ஒரு ஒரு கொம்பு எடுத்து நீங்க ஒரு ஒரு காலியான இடத்துல போய் அடிச்சு பாருங்க, காத்து தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. சும்மா என்னதான் அடிச்சாலும் அது காத்து, நம்ம எதுவுமே அடிக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய ஓட்டம் வெறுமையான ஓட்டமா இருக்கிறது. ஒரு பாரத்தோடு ஓடுகிற ஓட்டமாக இருக்க வேண்டும். சுவிசேஷத்தை கர்த்தருடைய அன்பின் நிமித்தமாக ஓடுகிற ஓட்டமாக இருக்க வேண்டும். ஒரு பரிசுத்த ஓட்டமாக இருக்க வேண்டும். ஒரு பாரத்தோடு சு ஆஹ் கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய சுவிசேஷ வெளிப்படுத்தல இருக்க வேண்டும். ஏதோ கடமைக்கு செய்வது கிடையாது. அதனால்தான் அந்த வசனம் சொல்லுது, நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பு பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்க பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அல்லேலூயா. பிரசங்கிக்கிற நாங்கள் கூட மற்றவங்களுக்கு ஆகாதவனாக போகாதபடிக்கு ஆமென் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஆமென் அதன்படி நடக்கலாம், நாங்கள் வேஸ்டாக போயிடும். வேதம் சொல்கிறது, மற்றவர்களுக்கு நான் பிரசங்கிக்க பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாக போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தினேன். ஆமென். அல்லேலூயா. நம்ம உபவாசம் இருந்து நம்மளுடைய ச நம்மளுடைய சரீரத்தை கீழ்ப்படுத்தலாம். ஆமென். நம்ம கர்த்தருடைய அன்புல, கர்த்தருடைய வார்த்தையில மூழ்கி நம்ம சரீரத்தை கீழ்ப்படுத்தலாம். ஆவியான அபிஷேகத்தில் நிறைந்து நம்மளுடைய சரீரத்தை கீழ்ப்படுத்தலாம். அல்லேலூயா. அப்போ நம்ம மேல இருந்த க கிறிஸ்துவின் சுவிசேஷம் நம்ம மேல இருந்த கடனும் கடமையா இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம லாபமான அனைத்துமே நஷ்டம் என்று கருதுகிறேன் என்று வேதம் பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகிலும் எனக்கு லாபமாய் இருக்கிறவைகளோ எவைகளோ கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன், நஷ்டம் என்று எண்ணினேன். அவருக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக எண்ணுகிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படிக்கு ஆசையாய் தொடர்கிறேன். அதுதான் ஓட்டப்பந்தயம். எதுக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு காரியத்துக்காக பிடிக்கப்பட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. நம்மளுக்கு ஒவ்வொருக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு கிறிஸ்துவ சுவிசேஷத்துல ஆமென் அவர் தேவனுடைய ஊழியத்துல ஒவ்வொரு ஒரு அழைப்பும் திட்டமும் நோக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை அறிந்து எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதற்காக நம்ம ஆசையாக தொடர வேண்டும். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. நாம் என்ன பண்ணணும்? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் இலக்கை நோக்கி தொடர்கிறேன், ஓடுகிறேன். அல்லேலூயா. கிறிஸ்துவிற்கு ஆண்டு கிடைச்சோம் பண்ணுங்க. தகப்பனே, இந்த பூமியில என்ன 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 வச்சிருக்கீங்க, எனக்கு குடும்பத்தை கொடுத்துருங்க, பிள்ளைகள் கொடுத்துருக்கீங்க. உம்முடைய ராஜ்யத்துல நாங்கள் என்ன வேலை செய்ய வேண்டும், என்ன ஊழியம் செய்ய வேண்டும் என்று எங்களை வெளிப்படுத்துங்க. ஆமென். அவர் சித்தத்தை நீங்கள் அறிந்து புரிந்து கொண்டு அவர் ஊழியத்தை இந்த பூமியில் நிறைவேற்றுங்க. உங்களுக்காக எனக்காக அழிவில்லாத ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென்.
ஹல்லேலூயா. நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நமக்காக ஜீவ கிரீடத்தை வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் பெற்றுக்கொள்ளும்படி இச்சை அடக்கத்தோடு பாரத்தோடு கிறிஸ்துவின் அன்பை, கிறிஸ்துவின் சுகத்தை சும சுவிசேஷத்தை சுமக்கிற பாத்திரமாக, ஒரு வாகனமாக நாம் ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தர் தாமே உங்களையும் என்னையும் கர்த்தரை பயன்படுத்துவாராக. நாட்களை எங்களை கொண்டு யாருக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கவும் அப்பா சோதரம் அப்பா வியாதி உள்ளவர்கள் குணமாக்கவும், மரித்தோரை எழுப்புவோம், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவருக்கும் குணமாக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து.